superstar rajinikanth, உங்களுக்கு வயசாக ஆக தான் எனர்ஜி அதிகமாகிட்டு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கல, ஃபேன்ஸ் முன்வைக்கிறாங்க. கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு ஏறக்குறைய முடிஞ்சு போச்சு. ரஜினி போர்ஷன்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. வந்து அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் சென்னையிலிருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. 10ஆம் தேதியோ 11ஆம் தேதியோ அதனுடைய படப்பிடிப்பு தொடங்க போகிறதுன்ற ஒரு விஷயம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பழைய உட்லண்ட்ஸ் ஹோட்டலிலிருந்து அந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு. பழைய உட்லண்ட்ஸ் ஹோட்டல் இருந்தது. இப்போ அது ஒரு கட்டத்தில் மூடிட்டாங்க. இது படப்பிடிப்பு தளத்துக்கு அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்தகன் படம் பிரசாந்த் வந்து இல்லைங்களா, அது நிறைய காட்சி அங்கே எடுத்தாங்க. நான் போய் மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அப்போ தான் தெரியும் பழைய உட்லண்ட்ஸ் ஹோட்டலு இங்கே தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களான்னு. இதுக்கு காரணம் என்னென்னா, அந்த இடத்துல ஒரு ரிஹர்சல் இதுவாக வந்து எடுத்திருக்காங்க. வந்து சும்மா போய் வந்து ஒரு டெஸ்ட் ஷூட் மாதிரி எடுத்திருக்காங்க. அப்போ ரஜினிக்கு பழைய நினைவுகள்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா அங்கே தங்கியிருந்தாப்புல. ஆரம்பத்தில் மண்ணடியில் கொஞ்ச நாள் இருந்தவர் அந்த இன்ஸ்டியூட் படிக்கும்போது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ஹோட்டல், நம்ம நுங்கம்பாக்கத்தில் ரஞ்சித் ஹோட்டலில் இருந்தாப்புல. அதன் பிறகு வந்து உட்லண்ட்ஸ் ஹோட்டலில். அதுக்கப்புறம் தான் அவர் அந்த மியூசிக் அகாடமி பின்னாடி இருக்கிற புதுப்பேட்டையில் மேல் மாடியில் ரூம் எடுத்து தங்கியிருந்தார். அப்போ அந்த தங்கியிருந்த சமயத்தில் ராயப்பேட்டையில் பழைய உட்லண்ட் ஹோட்டலில் தங்கியிருந்தப்ப பழைய நினைவுகள்லாம் சொல்லியிருக்காரு. நான் இங்கே தான் வந்து நிற்பேன், இங்கே தான் இருப்பேன், அது எதிர்த்த கடையெல்லாம் போய் அதை வாங்குவேன், இங்கே தான் வந்து அந்த கையில் கட்டிட்டு இது பண்ணிகிட்டு இருப்பேன், இங்கே தான் டீ சாப்பிடுவேன், ஒரு பிபி நம்பருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். செல்ஃபோன் கிடையாதுங்களா, லேண்ட்லைனும் கிடையாது. ஒரு கடையில் பிபி நம்பர் கொடுத்துருவாங்க. வந்து யாராவது ஃபோன் பண்ணால் இந்த நேரத்துக்கு அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் வந்து பழைய நினைவுகள்லாம் சொன்ன ஒரு விஷயம் வந்து அதை தான் வந்து கூலி முடிச்சாச்சு. அதுக்குள்ளே சுட சுட ஜெயிலர் 2 என்ன இங்கே வந்து இதுக்கு காரணம் என்னென்னா, ஜெயிலர் படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி தான் காரணம். வந்து மிகப்பெரிய வெற்றி. ஜெயிலர் படம்லாம் வந்து தாங்குமா தாங்காதா, இதெல்லாம் ஓடுமா ஓடாதா அப்படின்னு இருக்கும்பொழுது காரணம் என்னென்னா, பீஸ்ட் படத்தினுடைய ஒரு கலவையான விமர்சனம். பீஸ்ட் படம் அந்த அளவுக்கு இல்லைங்க, நெல்சன்லாம் வந்து சரியான டைரக்டர் கிடையாது, தூக்கி அடிங்க அப்படின்னு சொல்லும்போது விடாமல் இல்லை, அந்த ஒரு டைரக்டர் வந்து தூக்கி அடித்தா அது வேறு விதமாக மாறிடும். ஜெயிலருடைய படம் அந்த கதையில் அந்த ஸ்கிரிப்டில் ரஜினியோடைய இன்புட்டு அதிகம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா திரைக்கதை உதவி இல்லை, திரைக்கதைன்னு ரஜினிகாந்தனே போட்டிருக்கலாம். ஆனால் அதை விரும்பாத ஒரு நபர் வந்து காரணம் என்னென்னா, இத்தனை படம் ஒரு 174 175 படம் நடிச்சிருக்கா அப்படின்னா சாதாரண விஷயமா? எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 ஜெயிலர் 1ஓடைய ஒரு தொடர்ச்சியாக மேபி இருக்கே இருக்காது. இதில் ரஜினி விரும்பி கேட்டிருந்த ஒரு தகவல் என்னென்னா, இதை வந்து ஒரு நல்ல ஒரு எனக்கு வந்து அந்த 80ஸில் வந்த கதை மாதிரி, 80ஸில் வந்த படங்கள் மாதிரி ஒரு அழுத்தமான ஒரு கதை, ஒரு விஷயத்தை இதில் சொல்லாமே எப்பவுமே ஒரே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரே ஃபார்முலா தானே வந்து மாஸ் ஹீரோக்கள், அது எந்த இந்தியாவில் இருக்கிற எந்த ஹீரோக்களாக இருந்தால், அமிதாப் பச்சனாக இருக்கட்டும், சிரஞ்சீவியாக இருக்கட்டும், நாகார்ஜுனா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், ஒரு ஃபார்முலா தான் வந்து. அதை மாற்றி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் அழுத்தமான ஒரு கதையை பண்ணுமே, ஒரு கமர்ஷியலும் சேர்ப்போம். ஏன்னா ஜெயிலர் 2வில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாலையா இருக்கார், சிவராஜ்குமாரே ஒரு கேமியோ பண்ணிட்டு போகிறாரு. உடல்நிலை சரியில்லாமல் மீண்டு வந்த அவர் வந்து நான் பண்ணித்தரேன் அண்ணையா அப்படின்னு கேட்டிருக்கிறது. இன்னும் யார் வந்து இந்த பேன் இண்டியா ஸ்டார்ஸ் உள்ளே வராங்கன்னு தெரியல. வந்து இதுவும் ஒரு வெறித்தனமான படமாக இருக்கும். நெல்சனுக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும். இதில் ஒரு அழுத்தமான ஒரு கதையை சொல்லலாம் என்பது ரஜினியோட விருப்பம். அந்த அழுத்தமான கதை எப்படி இருக்கும் அப்படின்போது 80ஸில் நம்ம நிறைய படங்களை வந்து ரஜினியோட படங்களை உதாரணத்துக்கு சொல்லலாம், நிறைய சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஜெயிலர் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஜெயிலர் 2ல் வந்து ஒரு ப்ரோமோ வீடியோ ஒன்று விட்டுருந்தாங்க. வந்து அது என்னென்னா டைட்டில் வீடியோன்னு கூட சொல்லலாம். அந்த வீடியோ வந்து ரஜினியே கிடையாது, டூப்பு அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்ட உடனே அது பரவலாக பேசப்பட்டது. அதுக்கு ரஜினி வந்து அந்த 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 வீடியோ எடுக்கிறதுக்கு, அந்த ப்ரோமோ வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 4.5 நாள் கால் ஷீட் கொடுத்துருக்காருங்க. 5 நாள் கூட கிடையாது, 4.5 நாள் கொடுத்துருக்காரு. அந்த 4.5 நாள் எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அது ஒன்றும் கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வருவார், காலை காமிப்பாங்க, நடந்து போவார். நெல்சனும் அனிருத்தும் வந்து ஒரு போர்வை எடுத்து போத்திப்பாங்க. ஒரு இடத்துல போய் நிற்பார். அப்படி திரும்பும்போது பாம்பு பிளாஸ்ட் ஆகும். அவ்வளோதான். வந்து இது ரஜினி கிடையாது, இது டூப்பு, இது கையை காலையும் வேறு யாராவது வச்சு மேட்ச் பண்ணிட்டாங்கன்னு ஒரு ப்ரோமோ வீடியோவுக்கு, ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவுக்கு ஒரு மேக்கிங் வீடியோ விட்டது ஜெயிலர் 2க்காக தான் இருக்கும். உடனே அடிச்சாங்க பாருங்கள் சன் பிக்சர்ஸ், இதை தானே போயின்னு சொல்லிங்க, இப்போ பாருங்கன்னு. இதில் ஒரு மிகப்பெரிய விசேஷம் என்னென்னா, ஜெயிலர் 2 அந்த ப்ரோமோ வீடியோ, அந்த டைட்டில் லுக்கு வீடியோவை வந்து நார்த் இந்தியாவில் 70 ஸ்க்ரீன்ஸில், 70-75 ஸ்க்ரீன்ஸில் வந்து போட்டிருக்காங்க. நம்ம இங்கே போடுறாங்க. இப்போ குட் பேட் அகலிக்கு வந்து டீசருக்கு போட்டாங்க இல்லைங்களா, தமிழ்நாட்டில் உள்ள இதெல்லாம் வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து படம் பார்க்கலான்னு. அது மாதிரி கட்டணம் இல்லாமல், கட்டணம் இல்லாமல் நார்த்தில் அந்த 75 ஸ்க்ரீன்ஸில் 2 ஷோ போட்டிருக்காங்க. 2 ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லுங்க. எங்கள் ஜெயிலருடைய இட்டே வந்து நார்த்தில் பெரிய இட்டுங்க. அப்போ தான் லக்னோவில் போய் படம் பார்க்க போனப்போ தான் நம்ம ஊபி முதல்வரை போய் பார்த்து, யோகியை பார்த்து காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் பெரிய கான்ட்ரவர்சி ஆக்கி, யோகியாக இருந்தால் காலில் விழலாம், வயசில் மூத்தவங்களாக இருந்தாலும் யோகியாக இருந்தால் காலில் விழலாம் அப்படின்னு ரஜினியோட நிலைப்பாடை சொன்னதுக்கு அது பெரிய அரசியல் ஆக்குனாங்க. சங்கி ரஜினி சங்கி அரசியல் பண்ணுறாருலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த லக்னோவில் போய் நான் ஃபேன்ஸோட ஃபேன்ஸாக உட்காந்து படம் பார்க்குறேன்ற பொழுது வேணாங்க, கூட்டம் அதிகமாகிடும், கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்னு அவருக்கும் தனியாக ஒரு ஸ்க்ரீன்ஸில் ரஜினிகாந்தும் லதா ரஜினிகாந்தும் இன்னும் சில பேர் படம் பார்த்தாங்க. ஜெயிலருக்கு அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி. இப்போ ஜெயிலர் 2 உடைய அந்த நம்ம பார்த்தீங்களா அந்த டைட்டில் லுக் வீடியோவுக்கு நார்த்தில் 75 ஸ்க்ரீன்ஸில் பெரிய வரவேற்பு. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு டைட்டில் வீடியோவுக்கு மேக்கிங் வீடியோ விட்டது அங்கே தான். அப்போ பாருங்கள் ஜெயிலர் 2க்கு எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ அதை தான் வந்து ரஜினி சொல்லியிருக்காரு, வழக்கம் போல் ஒரு ஒன்லைன் கதையாக அது இருக்கக்கூடாது, ஒரு அழுத்தமான ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்றது. இது அப்படியே இதில் போகும்போது பிரியா படம், இது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. சுஜாதாவுடைய கதை வசனத்தில் உருவான படம். அப்புறம் ஸ்ரீதேவி வந்து ஒரு நடிகை, அவளை வந்து சிங்கப்பூரில் கடத்தி வச்சுப்பாங்க. வச்சினோடனே ரஜினிக்கு தகவல் சொல்லும் பொழுது, நீ இருக்கிற இடத்துல என்ன அடையாளம் இருக்குது, அப்போ செல்ஃபோன் இல்லை அப்படின்னு பேசும்பொழுது ஒரு விளம்பர பலகை ஒன்று சொல்லுவாள் ஸ்ரீதேவி சொல்லுவாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த ஏரியா கண்டுபிடிச்சிரு. ஒரு அப்பார்ட்மெண்ட், பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இந்த ஸ்ரீதேவியின் ஸ்ரீராமனே அனுமான் உன்னை காக்க அப்படின்னு அந்த சாங்கு பாடிக்கிட்டு அது எந்த ஃப்ளோர்லேருந்து அந்த பொருளை எட்டி வச்சோடனே அங்கே போய் கண்டுபிடிப்பார் வந்து. அப்போ ரஜினி சொன்னது என்னென்னா, இது ரொம்ப யதார்த்தமாக இருக்குது, அப்படியே பாருங்கள் ஒரு அட்வான்ஸாக, இது எப்படி ஆடியன்ஸ் நம்புவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு ஒருத்தர் கட்டி போட்டாச்சு, அது எந்த இடம்னு தெரியல, ஒரே ஒரு விளம்பர போர்டை வச்சு சொல்கிறாங்க. அந்த விளம்பர போர்டு எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. அந்த ஹீரோ அங்கே வந்து எந்த ஃப்ளோர்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பாட்டு பாடுறான். அந்த பாட்டை வச்சு அந்த ஹீரோயினை கண்டுபிடிக்கிறான். இது எப்படி இங்கே வந்து ஆடியன்ஸ் நம்புவாங்களா அப்படின்னு பொழுது தான் 1979 ஒரு சம்பவம் நடந்தது. 71, 77, 78 ஒரு சம்பவம் நடந்தது. அது யார் என்னன்னு தெரியல. ஒரு மலையாள டைரக்டர் கொடுத்த ஒரு இன்டர்வியூ வந்து, அந்த டைரக்டர் பேர் கூட நான் சொல்ல மாட்டேன். அது 78 ஒரு அம்மாவும் ஒரு மகளும் ரெண்டு பேருமே வந்து ஆர்டிஸ்ட்டு. அந்த அம்மா வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. மகள் வந்து ஒரு நடிகை. அமெரிக்காவிலேருந்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அமெரிக்காவில் ஒரு படம் எடுக்க போகிறோம், ஒரு மலையாள படம் எடுக்க போகிறோம், உங்கள் மகள் வந்து நடிக்கணும், நீங்களும் வாங்க. அப்போ அமெரிக்காவில் வந்து விசா கிடைக்கிறது, டிக்கெட் போடுறது, போகிறதே பெரிய விஷயம். வந்து நாங்கள் எல்லாமே பார்த்துக்கிறோம், பாஸ்போர்ட்டே எடுத்து தரோம், பாஸ்போர்ட் எடுத்து தரோம், விசா எடுத்து தரோம், ஃப்ளைட் டிக்கெட் போடுறோம்னா உற்சாகமாயிட்டாங்க. சம்பளமாக பேசியாச்சு, கிளம்பியாச்சு. அமெரிக்கா போய் இறங்கிட்டாங்க. இறங்கின பிறகு சொன்ன மாதிரி வந்து கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் ஒரு நாள் நல்ல ராஜ உபச்சாரம், எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது அப்படின்னும் பொழுது ரெண்டாவது நாள்லேருந்து அந்த நடிகை தனி அறையில் போட்டு பூட்டிட்டானுங்க. வரவங்க போகிறவங்க வரவங்க போகிறவங்க அப்படின்னு பெரிய கொடுமையை அந்த நடிகை அனுபவிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி தப்பிக்கிறது, இதோட நம்ம வாழ்க்கையை முடிஞ்சிடும் போல இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கும்பொழுது அவங்க மைண்டில் வந்த ஞாபகம் என்னென்னா, இது மாதிரி அந்த காலத்தில் வெளிநாட்டுக்கெல்லாம் கலை நிகழ்ச்சி நடத்துவாங்கல்ல, அதனுடைய ஆர்கனைசருடைய நம்பர் ஞாபகத்தில் இருந்திருக்கு. எப்படியோ ஒரு அங்கேருந்த ஒரு லேண்ட்லைனுக்கு போய் அந்த நம்பரை போட்டு அந்த நபருக்கு சொல்லி அவங்க கேட்ட கேள்வி என்னென்னா, நீ எந்த ஏரியாவில் இருக்குன்னு தெரியுதாமான்னா, எந்த ஏரியான்னு தெரியல. சரி, அந்த ஜன்னல் வழியாக ஏதாவது வந்து விளம்பர பலகை வேறு ஏதாவது வித்தியாசமான கட்டடம் ஏதாவது தெரியுதான்னு சொன்ன பிறகு அந்த குழுவை வச்சு அந்த நடிகையும் தாயை மீட்டு ஊருக்கு திரும்பி கேரளாவுக்கு திரும்பி அமைச்சாங்க. இந்த சம்பவத்தை சொன்ன பிறகு தான் ரஜினி சூப்பர் அப்படின்னாரு. இதுதாங்க ஒரு பெரிய விஷயம். இதுதான் ரஜினி வந்து கதையோடு அந்த ஒன்றி போகிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. இன்னைக்கு சக்ஸஸாக இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். வந்து நீங்கள் இன்னொரு ரஜினி நடித்த ஒரே ஒரு படம் சொல்கிறேன் நான், ஒரு கன்னட ரீமேக் தான். அந்த கன்னடத்தில் அந்த சீன் இருக்கே இருக்காது.
ஒரு பணக்கார காதலி ரஜினி வந்து லவ் பண்ணுவாப்புல. அவங்க அம்மா நம்ப வச்சு அப்படியே ஏமாற்றி, ஏன்னா அந்த காதலை பிரிக்க முடியாதுன்னு அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போகுது. பயங்கர திமிரு பிடிச்ச ஒரு லேடி, நீ தான் மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லி திடுதிப்புன்னு தான் பொண்ணுக்கு வந்து ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுவாங்க. பதறி அடிச்சுன்னு ஓடி ஒரு சமயத்தில் காதலன் கண் எதிரே வந்து காதலி வேற ஒருத்தர் தாலி கட்டுவான். இதை பார்த்து ஒரு ஒரு அடுத்தடுத்த காட்சி, தண்ணி அடிக்கிறது, தாடி வளர்க்குறது, இப்படியே இருந்ததுன்னா கட் பண்ண உடனே ரஜினி வந்து க்ளீன் ஷேவில் காமிப்பாங்க. சரிதா ஒரு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ண உடனே, என்னங்க இவ்வளோ நேரம் ஆச்சு, ஸ்கூல்லேருந்து குழந்தைய அடிச்சுன்னு வர மாட்டீங்களா? ஆனால் அது ஒரு ரைட் ரைட், நான் கூட்டின்னு வரேன் கூட்டின்னு வரேன் அப்படின்ட்டு கிளம்பி போவார். இந்த இடத்துல வந்து நமக்கு ஓகே, காதல் தோல்வியில் இருந்த ரஜினி மாறிட்டார். அவருக்கு ஒரு குடும்பம் வந்துருச்சு, மனைவி சரிதா, அவருடைய குழந்தைய ஸ்கூல்லேருந்து கூட்டின்னு வர போகிறாரு. கூட்டின்னு வந்தப்போ அந்த காதலி டீச்சராக எதிரில் வந்துடுவான். பெரிய அதிர்ச்சி ஆகிடும். உங்கள் குழந்தைய அதுன்னு, ஆமாம் அப்படின்னு, உன் பேர் என்னம்மா அப்படின்னு அந்த குழந்தைய அந்த டீச்சர் கேட்பான். அதை முன்னாள் காதலி உமான்னு சொன்னோடனே அவள் ஷாக் ஆகிடுவான். ஏன்னா தன்னுடைய காதலி பேர் தான் அந்த குழந்தைக்கு இருக்கும். வந்து ஷாக் ஆகிட்டு பரவாயில்ல, நம்ம காதலை வந்து ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், நிம்மதியாக இருக்கான் அப்படின்ட்டு அவள் அப்படியே ஒதுங்க ஆரம்பிச்சிடுவா. அவளை ஒரு விதவன்னு இவன் கண்டுபிடிச்சிடுவான். கண்டுபிடிச்சிட்டு வீட்டுக்கு போனோடனே அதே சரிதா இருப்பாங்க. ஒரு கேரக்டர், டெல்லி கணேஷ் கேரக்டர் டொக்கு டொக்குன்னு ஏதோ தட்டிக்கிட்டே இருக்கும். இது ஒரு பெரிய இது இருந்துக்கிட்டு இது ஒரு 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 முக்கால் மணி நேரம் இது ஓடும். முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் சஸ்பென்ஸ் உடையும். ஏன்னா சரிதா வந்து ரஜினிக்கு ஒய்ஃபே கிடையாது, டெல்லி கணேஷோட ஒய்ஃபு. இந்த குழந்தை வந்து ரஜினியோட குழந்தையே கிடையாது, கல்யாணமே பண்ணிக்கலன்ற ஒரு விஷயத்தை புது கவிதையில் பிரமாதமாக பண்ணியிருப்பாப்புல வந்து பாலச்சந்தர். இது வந்து கன்னடத்தில் ராஜ்குமாரும் லட்சுமி நடித்த படம் வந்து கன்னடத்தில் இப்படி ஒரு சீனே கிடையாது. இதில் ரஜினியை கிளாப்ஸ் பண்ணிட்டாப்லையா. இந்த மாதிரியான அந்த 80 காலகட்டங்களில் இந்த மாதிரியான சின்ன சின்ன சஸ்பென்ஸ் இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த படங்களுக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது. இப்போ ஜெயிலர் 2ல் அந்த மாதிரியான ஒரு கதையை நீங்கள் கொண்டு வரங்க. சும்மா போகிற பக்கத்தில் ஒரு கதை, மாஸ்லாம் இருக்கும், மாஸ் இருக்கும், அதை தவிர ஃபைட் இருக்கும், அப்புறம் பேன் இண்டியா ஸ்டார்ஸ் இருப்பாங்க, எல்லாம் ரைட்டு. ஒரு விஷயத்தை, ஒரு கதையை வந்து ஆழமாக சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரஜினி கேட்டுக்கொண்டதான் ஜெயிலர் 2 ஒரு முக்கியமான படமாக இருக்கும். குறிப்பாக பழைய நினைவுகள்லாம் அவருக்கு வரா மாதிரியான அந்த பழைய உட்லண்ட் ஹோட்டல்லேருந்து அதோடைய படப்பிடிப்பை தொடங்க போகிறாங்க. அதை தான் ஒரு கூலி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மேயை விட்டு ஆகஸ்ட் இந்த 2 மாதத்துக்குள்ளே அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த படமும் பெரிய படமாக இருக்கும். லோகேஷ் கனகராஜுக்கு மிக மிக முக்கியமான படம். லியோ மீது ஏற்பட்ட அந்த விமர்சனம், அந்த விமர்சனத்தை தொடர்ச்சியே ஆகணும்னா கூலி ஒரு மாபெரும் ஹிட் படமாக்கி காட்டணுன்ற ஒரு கட்டாயத்தில் நெருப்பு மேலே நின்றுட்டு இருக்கார், ஹிட் பண்ணிடுவாப்பில். இதெல்லாம் தாண்டி ஜெயிலர் 2, ஜெயிலர் 2க்கு அதுக்கு அடுத்து என்ன படம் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஜெயிலர் 2க்குள்ள உள்ள இறங்கியாச்சு. உண்மையிலே ஜெயிலர் 2 ஜெயிலர் 1ஐ தாண்டி ஒரு அழுத்தமான ஒரு கதையாக இருக்கும். ஏற்கனவே பூஜா ஹெக்டே ஒரு பாட்டுக்கு வரப்போகிறாங்கன்ட்டாங்க. என்ன அதனுடைய அப்டேட் அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.